ஹாய், இது என்ன பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அது கேக் இல்லைங்க, இட்லி தாங்க. என்னடா செய்யலான்னு பார்த்தா மாம்பழத்தில் ஜூஸ் போகிறோம், அது போகிறோம். நம்ம இந்த வாட்டி வந்து மாம்பழத்தில் இட்லி செய்யலான்றதுக்கோசம் நான் வாங்கினேன். மாம்பழம் செந்தூரா மாம்பழம் நல்லா பழுத்து இருந்துங்க. அது நல்ல கலராகவும் இருக்கும். அந்த மாம்பழம் ஒன்று எடுத்து அறுத்து அது சதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரை அரை வச்சுன்னா அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு ஒரு 2 கரண்டி எடுத்து இதில் ஊற்றி சுட்டு பார்க்கலான்னு எடுத்து ஊற்றினேங்க. அதுக்கப்புறம் இந்த மாம்பழத்தை போட்டு கலந்தேன். கலந்தால் நிஜமாலுமே அது வந்து நேச்சுரலாகவே அந்த கலர் நல்லா வந்துச்சுங்க. ஃபுல்லாகவே எந்த கலரும் கலக்காமே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாமேன்னுக்கோசம் கொஞ்சம் செரி பழத்தை எடுத்து வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மாவு எடுத்து ஊற்றினாங்க. ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணேன். பார்க்க சூப்பராகவே நல்லா இந்த கப் கேக் மாதிரியே இருந்துச்சு. சாப்பிடவும் செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த புதுசாக இந்த ஹார்ட்டின் ஷேப்பில் இட்லி தட்டு வாங்கினேன். அதுலேயே கொஞ்சம் மாம்பழத்தை போட்டு இந்த மாவு 2 கரண்டி ஊற்றினாங்க. அவ்வளோதான் மாவு இருந்துச்சு. மீதி மாவு வந்து வெள்ளை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற இட்லி மாவு இருந்துச்சு. அந்த இட்லி மாவு 2 கரண்டி எடுத்து ஊற்றிட்டு அது மேலே மாம்பழமும் போட்டு டூட்டி ஃப்ரூட்டி போட்டு வச்சேங்க. இட்லி வந்து நல்லா சூப்பராக சாப்பிட இருந்தாங்க. நிஜமாலுமே இட்லி மாதிரியே இல்லை. அந்த வேகும் போதெல்லாம் அந்த வாசனை வீடே மணத்துது. என்ன செய்கிறீங்கம்மான்னு கேட்டாங்க பசங்க. செம்ம வாசனையாக இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்கும் போது இந்த 2 தட்டை எடுத்து உள்ளே வச்சாச்சு. வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இட்லி நல்லா இருந்துச்சுங்க சாப்பிட. ஆனால் கேக்கு தான் நினச்சாங்க பசங்க, என்னம்மா இது இட்லியா நிஜமாலுமே கேட்டாங்க. நிஜமாலே இட்லி தான் சொன்னேன். சாப்பிட சூப்பராக இருந்து நல்ல மாம்பழ வாசனை ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சு. இந்த மாம்பழ சீசனை நீங்கள் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேங்கோ இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலர்ஃபுல்லான மேங்கோ இட்லி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாய்.